உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாட்டு மருத்துவம் நலம் தரும் மருத்துவம், ஏழைகளுக்கும் பணக்காரர்களுக்கும் ஏற்ற பண செலவில்லாத பக்க விளைவுகள் இல்லாத மருத்துவம். அன்றாடம் எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொன்றாக பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். கேஷியா ஃபிஸ்டுலா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது சரக்கொன்றை. இந்த சரக்கொன்றையினுடைய பூக்களையும் அதனுடைய மெல்லிய துளிர் இலைகளையும் ஒரு சேர அரைத்து ஒரு கொட்டைப்பாக்கு அளவு காலை மாலை என்று இரு வேளை சில நாட்கள் சாப்பிட்டு வருவதனாலே இந்த லுக்கேரியா என்கின்ற பெண்களை வேதனைப்படுத்துகின்ற வெள்ளைப்போக்கு, உடல் உஷ்ணம், வெட்டை சூடு என்று சொல்லுவார்கள். உடல் உஷ்ணமாகின்ற பொழுது கன்னங்கள் வற்றி போவது, உடல் சதை பகுதி என்பது கரைந்து போவது என்கின்ற நிலை ஏற்படும். காசநோய் கண்டது போல ஒரு உருவத்தை தரக்கூடிய நிலை ஏற்படும் இந்த வெள்ளைப்போக்காலே. இந்த வெள்ளைப்போக்கை போக்கக்கூடியது இந்த சரக்கொன்றை பூவும் அதனுடைய துளிர் இலைகளும். அது மட்டுமல்லாமல் சிறுநீர் தாரையிலே இருக்கின்ற எரிச்சல், டிசியூரியா என்று சொல்லுகின்ற வலியுடன் கூடிய சிறுநீர் கழிப்பு, ஹேமச்சூரியா என்று சொல்லுகின்ற குருதியுடன் கூடிய சிறுநீர் கழிப்பு, இவற்றையெல்லாம் போக்கி இது கருப்பைக்கும் சிறுநீர் பைக்கும் பலம் தரக்கூடிய ஒன்றாக விளங்கும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். கரி லீஃப் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற முறையா கொய்னிகி என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுகின்ற கறிவேப்பிலை. இந்த கறிவேப்பிலை நிறைந்த இரும்பு சத்துவத்தையும் விட்டமின் சியையும் பெற்றிருக்கிறது. அனீமியா என்று சொல்லக்கூடிய இரத்த சோகை உடையவர்கள் அன்றாடம் ஒரு சிறு எலுமிச்சை காய் அளவுக்கு கறிவேப்பிலையை சாப்பிட்டு வருவதனாலே அவர்களுக்கு ஹெச்பி என்று சொல்லுகின்ற ஹீமோகுளோபின் குருதியிலே அதிகரிக்கும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அது மட்டுமல்லாமல் மலத்தை இளக்கி வெளித்தள்ளக்கூடியதாக இது விளங்கும், தாது உற்பத்தியை அதிகப்படுத்தும் என்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, அனாசைக்ளஸ் பைரித்ரம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, அக்கரக்காரம் என்று தமிழ் பெயரை பெற்றிருப்பது, அகாலகாரா என்று தெலுங்கு பாஷையிலேயும் அகார கர்ப்பா என்று சமஸ்கிருத பாஷையிலேயும் இதற்கு பெயரை சொல்லியிருக்கிறார்கள். இது வாத சுரத்தை போக்கக்கூடிய ஒன்றாக, எப்பேற்பட்ட வாத நோயாக இருந்தாலும் அதை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. தாப சுரத்தை போக்கக்கூடியதாக, நாக்கு வறட்சி, காய்ச்சல் இவற்றை போக்கக்கூடியதாக விளங்குகிறது.
இதை ஒரு துண்டு அளவு வாயிலிட்டு நாம் சுவைக்கின்ற பொழுது எச்சில் அதிகமாக ஊறுவதனாலே இது தாகத்தை தடுக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. இது எச்சில் சுரப்பியாக திகழ்கிறது. குருதி சுத்திப்படுத்தக்கூடியதாகவும் விளங்குகிறது. இதனோடு லவங்கப்பூ, கிராம்பூ என்று சேருகின்ற பொழுது இது ஒரு ஸ்டிமுலட் என்கின்ற வகையிலேயும், கார்மினேட்டிவ் என்கின்ற நிலையிலேயும், டைஜஸ்டிவ் என்கின்ற வகையிலேயும் இது மருத்துவ பணியை நமக்கு தருகிறது. அதனோடு ஜிஞ்சிவர் அஃபிஷினேல் என்று சொல்லக்கூடிய சுக்கு முத்தோஷ சமணியாக விளங்குகிறது. உடலுக்கு உஷ்ணத்தை தரக்கூடியதாக திகழ்கிறது. பிப்பர் லாங்கம் என்று சொல்லக்கூடிய திப்பிலி டைஜஸ்டிவ் டானிக் என்பது மட்டுமல்லாமல் ஆண்மையை அதிகப்படுத்தக்கூடியதாக, விந்து உற்பத்தியை கூட்டுவதாக விளங்குகிறது. சாதிக்காய், மிரிஸ்டிகா ஃப்ராக்ரன்ஸ் என்று சொல்லக்கூடிய சாதிக்காய், இது உடலுக்கு உஷ்ணம் தரக்கூடியது, சளி இருமலை போக்கக்கூடியது, கருப்பை சிறுநீர்ப்பை குற்றங்களை போக்கக்கூடியது, கல்லீரல் மண்ணீரலுக்கு நலம் தரக்கூடியது என்று நாம் பார்த்திருக்கின்றோம். சாஃப்ரோன் என்று சொல்லக்கூடிய குங்குமப்பூ உடலுக்கு உஷ்ணத்தை தரக்கூடியது, நோய்களை போக்கக்கூடியது, காய்ச்சலை தணிக்கக்கூடியது. இதனோடு கசகசா என்று சொல்லுகின்ற பொழுது உடல் உஷ்ணத்தை தடுத்து உள் உறுப்புகளுடைய புண்களை ஆற்றுகின்ற வல்லமையுடையதாக விளங்குகிறது. சந்தனத்தூள் என்பது உடலுக்கு உஷ்ணத்தை தரக்கூடியது, சிறுநீர் தாரையிலே ஏற்படுகின்ற சிக்கல்களை போக்கக்கூடியது, வயிற்றுப்போக்கை தணிக்கக்கூடியது. இதனோடு கற்கண்டு சேருகின்ற பொழுது என்ன மருந்தாகி எப்படி பயன் தருகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு அக்ரகாரம், குங்குமப்பூ மற்றும் சந்தனத்தை பயன்படுத்தி அசிடிட்டி, அல்சர், வயிற்று வலி, உடல் பலகீனம், நரம்பு தளர்ச்சி போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு இப்ப பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: அக்ரகார பொடி, குங்குமப்பூ, சந்தனம், கசகசா, லவங்கம், அரிசி திப்பிலி, சுக்கு, ஜாதிக்காய் பொடி, கற்கண்டு. நம்ம இங்கே திப்பிலி பொடி பண்ணி வச்சுருக்கோம். திப்பிலி பொடி ஒரு மூன்று கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். அதே போல் ஜாதிக்காய் பொடி, சுக்கு பொடி, அக்ரகாரமும் நம்ம இங்கே பொடி பண்ணி வச்சுருக்கோம். அக்ரகார பொடி, சந்தனம் நம்ம இங்கே சிறு சிறு துகள்களாக பண்ணி வச்சுருக்கோம். சந்தனம், லவங்கம் ஒரு ஐந்தாறு லவங்கம் சேர்த்துக்கலாம். கசகசா கசகசா கொஞ்சம் அதிகமாகவே சேர்க்கலாம். நம்ம மற்ற பொருட்கள்லாம் நம்ம மூன்று கிராம் அளவு சேர்த்தோம்னா கசகசா ஆறு கிராம் அளவுக்கு. இதோட இந்த பொருட்களுக்கு சம எடை அளவு கற்கண்டு பொடி, இதெல்லாம் சேர்த்து நமக்கு இருபது கிராம் அளவு வந்தால் இருபது கிராம் அளவுக்கு கற்கண்டு பொடி. இதெல்லாம் சேர்த்து நம்ம இப்போ பொடியை அரைச்சிடணும். இந்த மருந்து இப்போ தயாராகிடுச்சு. இந்த பொடியை நம்ம இப்படி அரைச்சி வச்சுக்கணும். இந்த சூர்ணத்தை நம்ம தயார் பண்ணி வச்சுக்கிட்டு இதை தினமும் நம்ம பால்லையோ மோர்லேயோ தேன்லேயோ அல்லது வெண்ணெயிலையோ மிக்ஸ் பண்ணி தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரும்பொழுது வயிற்றில் உள்ள புண்கள் ஆறும், வாயில் உள்ள அச்சரத்துக்கும் இதை நம்ம மருந்தாக பயன்படுத்தலாம். இதே மருந்தை வெண்ணெயில் குழச்சி அச்சரத்துக்கு மேலே அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது சீக்கிரமாக அச்சரம் மாறும். வயிற்று வலி இருக்கும்பொழுது இந்த மருந்தை நம்ம குளிர்ந்த நீரில் மிக்ஸ் பண்ணி குடித்தோம்னா இம்மீடியட்டாக வயிற்று வலி சரியாகும். அதோட கூட உடல் பலகீனம் இருக்கிறவங்க, லோ பிபி இருக்கிறவங்க மற்றும் நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்க இந்த மருந்தை தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும்பொழுது, பாலோடு சேர்த்து எடுத்துகிட்டு வரும்பொழுது அவர்களுக்கு பலம் தரக்கூடிய ஒரு மருந்தாக இது செயல்படும். இந்த மருந்தோட அளவு பார்த்தோம்னா மிக குறைந்த அளவில் தான் நம்ம எடுக்கணும். அதிக அளவு இதை நம்ம எடுக்கக்கூடாது. மேக்ஸிமம் நம்ம ஒரு வேளைக்கு இரநூத்தி ஐம்பது மில்லிகிராம் அளவுக்கு தான் எடுக்கணும். ஒரு மூன்று சிட்டிகை அளவு இந்த மருந்தை எடுத்துக்கலாம். நம்ம தேனில் எடுத்தாலும் சரி அல்லது பாலில் எடுத்தாலும் சரி மருந்தோட அளவு இரநூத்தம்பது மில்லிகிராம் அளவு தான் ஒரு வேளைக்கு எடுக்கணும். அப்ராக்சிமேட்டாக நம்ம ஒரு மூன்று சிட்டிகை அளவு எடுத்துக்கலாம்.
அன்பான நேயர்களே, அக்கரக்காரம் அதன் பேர் சொன்னக்கால் உக்கிரக்கால் அத்தோஷம் ஓடும் கான் முக்கியமாக சலம் ஊறும் கொம்பனையே என்று அகத்தியர் குணப்பாட நூலிலே ஒரு பாடல் சொல்லியிருக்கிறது. கொம்பனையே என்று சொல்லுகின்ற நிலையிலே அழகிய பெண்ணே, அக்கரக்காரத்தின் பெயரை சொன்னாலே உக்கரக்கால் என்று சொல்லுகின்ற மிக வேதனை தருகின்ற வாத நோய்கள் அத்துணையும் விலகி போகும். அதாவது இதனுடைய பெயரை சொன்னாலே அந்த வாத நோய்கள் விலகி போகும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி வாயிலிட்டு மெல்லுகின்ற பொழுது ஜலம் ஊறும் என்று சொல்லியிருக்கிறார்கள். உடலுக்கு உஷ்ணத்தை தரக்கூடியது, கருப்பை குற்றங்களை போக்கக்கூடியது, நரம்பு மண்டலங்களுக்கு நலம் தரக்கூடியது, ஞாபக சக்தியை அதிகப்படுத்தக்கூடியது, விந்து ஊறக்கூடியது, எச்சிலை சுரக்கச் செய்யக்கூடியது என்றெல்லாம் பல்வேறு மருத்துவ குணங்களை பெற்றிருக்கிறது இந்த அக்கரக்காரம். இந்த அக்கரக்காரத்தோடு மற்ற மருந்துகள் சேருகின்ற பொழுது எப்படி ஒரு அற்புதமான மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இதுபோல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.